அவளை இவளை நீங்க டக்குக்கு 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 அப்படியே பொம்பளை மாதிரியே நிக்கிறீங்க.
உங்களை பத்தி இருக்கிறேன்னா
கண்ணால மழைக்கிறியா சும்மா கட்டையா, உன்னால தாத்து முட்டை வாழ மாட்டையா, எடுத்துட்டு போறால அழகுல இருந்தாங்க.
உன்னால பார்த்து புட்டா வாழ மாட்டாயா? நீதானே மன்னத புய்யாடா. உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே
நடந்தது.
எனக்கு போதைய தூர.
சட்டி கூட போடலாமா? உள்ள அழகிய நான் வந்தேன் பொண்ணு. அட தோழிகளா, நான் அழைக்கிறேன். என்ன டான்ஸ் பண்ணமா? ஜிலுமுடிக்கா டான்ஸ்.
ஏண்டா ஏ தர்பீசி,
ஏண்டி ஆம்பளை குரலெல்லாம் மிமிக்ரி பண்ணாதுன்னு சொல்லிக்கிறேன்னா இல்லையா?
ஏண்டா ஏன் கூப்பிட்டீங்களே?
பிளேடு
ஏன் கூப்பிட்ட?
துண்ணு போட்டு தூங்குறதுக்கு.
வாங்க எல்லாம் போகலாம்.
ஏய் அடி உங்க அம்மா பைபாஸுங்க வா.
ஏய் எங்க அம்மா பைபாஸா?
ஆ
ஏய் நீ ஏன் எங்களுக்கு ஒரு இனம் ஆமாடா பிரி.
ஏன்னா இல்லம்மா பீதி, அப்புறமா பீதி.
ஏன் கூப்பிட்டீங்களே?
பார்த்தாயா
கோடான கோடி மக்கள்.
ஏதோ உட்காந்துக்கிறாங்க.
ஆமா
என்ன எம்மா கிளம்பிட்டீங்க?
ஏண்டா
நாடகத்தை முடிச்சிடலாமா? என்ன அவ்வளோ வருத்தமா போறீங்களே?
ஏய் அவரை பார்த்தே இல்லையா?
போன் நம்பர் வாங்கிட்டியா?
யார சொல்ற?
என்ன கால் பண்ணாங்க?
ஏந்து உட்கார சொல்ற எல்லாரையும்.
அப்படியா? சிறப்பான நாட்டியம், ஆடலுடன் பாடல், அபிநயத்தை சேர்த்து காட்ட வேண்டும்.
உண்மைதான் பாடல் இல்லை என்றால் நின்னுடுச்சுனா
ஆட்டுமே நின்னுடும்.
ஏண்டா என்னடா டேய் அத்தை வந்திருக்கேன்டா,
என்ன கூட கவலைப்படாதீங்க, நாங்க ஜென்ரேட்டர் வச்சுக்கிறோம்.
ஏய் ஆரத்தி எடுங்க.
ஆரத்தி எடுங்கடா ப்ரோ. தப்பாங்க தப்பாங்க ப்ரோ.
ஐயோ நான் ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறேம்மா.
ஏய் அதனாலதான் அந்த பக்கமே போக மாட்டீங்க.
Too late. அவன் பார்த்தா செத்து போன பாம்புன்றான்.
சரிடா, என்ன செய்ய வேண்டும்?
பார்த்தாயா எல்லக்கல்லு மேல நாய் உக்காந்து
டேய் டேய் ஐயோ பம்ப வாங்கி வந்துட்டானே.
ரொம்ப
என்னடா
சைலண்ட்.
எவ்வளவு அவசரப்பட்டாலும் எத்தனை மணிக்கு வேணுமோ. ராஜா, பெரியவங்க பழமொழி சொன்னதே வேற.
வாவ்,
எல்ல கல்லு மேல நாய் உக்காஞ்சி பாத்துக்கிறியா?
எங்க தாத்தாக்கு தாத்தா சொன்னாருங்க.
டே தாத்தாக்கு தாத்தா, எங்க தாத்தா பெரியவங்க கூட தான் சொன்னாங்க, எல்ல கல்லு மேல நாய் உக்காடுற மாதிரி ஏண்டா உக்காருன்னு அந்த பழமொழி ஏன் சொன்னாங்க?
இதுவரையில நாங்க எல்லை கல்லு மேல நாய் உக்காந்து நாங்களும் பார்க்கல.
எல்ல கல்லு இருக்கும்பா, தெத்து கல்லுன்னு சொல்லுவாங்க. அதை
நீங்க என்ன பாத்துக்கிறீங்களா?
நான் கூட பார்க்கலப்பா.
இந்த ஊரு எல்லை முடியுதுன்னா அந்த இடத்துல ஒரு தெத்துக்கல் இருக்கும். அந்த எல்லை கல்லு நட்டு வைப்பாங்க. நாய் போய்கிட்டே இருக்கும். போய் வாக்கு பிடிச்சின்னு வந்து நேரா காலை தூக்கி அந்த கல்லு மேல ஒண்ணுக்கு போயிட்டு போவோம். நல்ல இடத்துல ஒருத்த ஒண்ணுக்கு போவோம். அதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நாய் எல்லை கல்லு மேல போற மாதிரி நல்லா இருக்கிற இடத்துல ஏடா போற அப்படின்னு அந்த பழமொழி சொன்னாங்க.
இப்ப என்ன போக சொல்ற?
ஆறு கட்டப்பல ஏய், நாய் எல்லை கல்லு மேல உக்காந்துக்கிறேன் நானு.
ஏய்
உன் பங்காளி உனக்கு மட்டும்தான் கை தட்டுவாங்க.
அவர் நம்பாருப்பா.
பழமொழி புரிஞ்சுதாண்டா?
என்ன
நீதானா
யார் தெரியுமா?
வாங்க, என்ன வாங்க,
என்னடா டேய், இங்க பாருடா, நாங்க வந்து தெரிஞ்ச காட்ட
அவதான்
காட்டு காட்டு காட்டுங்க.
போறோம்.
மருவத்தூருக்கு மாலை போட்டுக்கிறியா?
ஏய், நாங்களாம் ஆடினா என்ன கொடுப்ப?
ஏன்
எங்கன்னா தரேன்.
நீ வச்சிருக்கிறியா?
என்னடா தர?
சிறப்பான நாட்டியம்.
அப்படியா? ஆகட்டுமா? நாளான தாமரை, நாளான தாமரை.
கொஞ்ச நாளாக தூங்க அவன் தெரிஞ்சா நோக்கி புரியவில்லை. அந்த கவலை எனக்கு புரியவில்லை. நான் சொன்னா உன்னை விட்டா வருமா? சின்ன வச்சு முத்தம் போட்டு
நாட்டியத்தை விட்டு புட்டி வா.
எப்பா எப்பா உள்ள சொல்ல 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 சொல்ல.
நாளான தாமர நாளான தூங்குகள.
என் உடம்பு தாங்காது. என்ன சொல்ல சொல்ல.
ஏய், ஏய்.
நாளான தாமர.
ஏய்,
வாழ்க வாழ்க வாழ்க.
அவர்ரா
டேய் இவரை கேட்காத,
இங்கே வா.
அவருடா.
டேய் இவரை கேட்காத, சரவணன் அண்ணன் கேளு, உனக்கு நோட்டா கொடுப்பாரு.
ஐயோ வேண்டாம்,
சரவண அப்ப நீ புடிச்சு வச்சிருக்கிறேன். அதான்
கொடுத்து கொடுத்து பழக்கமா, வாங்கி வாங்கி பழக்கமா.
டேய் அவர் எங்க அண்ணன்டி அவரு.
அண்ணனியா
அண்ணன் சொல்லுமா, அப்பதான் யாருக்கும் சந்தேகம் வராது.
சரி ஓடு எத்த.
சீ ஓடு தேவையா தெரியாது.
ஏண்டா போயிட்டு வரேன்டா, போயிட்டு வரேன்டா, போயிட்டு
டாட்டாமா
பாய்.
வரேன்டா.
போன் நம்பர் வச்சு வாங்கிட்டியா?
மன்னா, நாட்டியம் எப்படி இருந்தது?
சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
அது மட்டுமல்ல, நாம் அனைவரும் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏதோ ஆராய்ச்சி இருக்கிறது.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
ஐயா, ஆபத்து ஐயா, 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 உடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
என்ன என்னுடைய ஆட்சியிலே, என்னுடைய நாட்டிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டதாமே.
ஆமா ஐயா.
என்ன கேசுன்னே தெரியல.
ஏய் வயலே, என்ன எங்க பார்த்தா போல் தெரிகிறதே, யாருன்னு பாரு.
ஒளியாம்மா இது என்ன கேசுன்னு
ஐயோ,
அம்மால வைக்கா போற கேசு
ஏய், இந்த பொண்ணு எனக்கு என்னவா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஏய், பயமா இருக்குடா எனக்கு.
அம்மால ஒரு சான்ஸ் கேசுன்னு கூப்பிட்டா இருந்தான்.
ஏய், நடந்தது கொலையா? கொலையா?
நடந்தது என்ன?
ஐயா, கொலை ஐயா, கொலை, மாபெரும் கொலை நடந்து
மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
ஐயோ, கொலை என்றால் என் கொலையா நடுங்குகிறது.
விட்டது ஐயா.
அம்மால நடுங்காதான் பின்ன.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது
இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ.
என்னுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று உரைக்கிறாயே, கொலை செய்தது யார்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறான்.
நாட்டிலே யார் அவன்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? அப்படி தெரிந்தால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக, அகற்றும் அண்ணா.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
கணம்
யார் அவன்? யார் அவன்?
கணம் கோட்டானவர்களே,
நான் கோட்டா, நான் கோட்டா கோட்டார் அவர்களை
இதற்கு சரியான சீதபேதியா?
எனக்கு சேதுபதி வரணும், அதை நீ பார்க்கணுமா? நீதிபதி அவர்களை
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை
நாட்டிலே கொலை செய்தவன் யார்?
சும்மா செய்யல, கதற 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 கற்பழித்து
அந்த பெண் கதற கதற அதை செவியில் கேட்காமல் கற்பழித்திருக்கிறான் அவன் யார்? யார் அவன்?
கொலை செய்தது யார்?
யார் அவன்?
யார்?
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 உனதான் கேட்கிறேன், சொல்ற.
யார்?
ஆனா யார் அவன்
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான் பாருங்க.
சொல்றான்? யார் யார்
கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல் இருக்கும்.
அப்படியா?
மன்னா, இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி யார் தெரியுமா?
கொலைகாரன் யாரு சொல் பார்க்கலாம்.
யார் அவன்? யார் அவன்? சொல்லுப்பா, சொல்லுப்பா, சொல்றே, சொல்றா, உனதானே சொல்றா. விக்கி ஏண்டா விக்கிற விக்னேஷ?
ஆ ஆ அம்மா முழுகுறாண்டி அம்மா, ஐயோ குத்தலாம்.
கொலைகாரன் யாரோ?
எவனோ கொலை பண்ணான், எவனோ சத்தா. நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலைக்காரன் யார் சொல்லு?
கொலை செய்தது யார்?
யாரு? அதான் கேட்டுக்கிறேன், சொல்லு.
யார் கொலை செய்தவன் தான் செய்திருக்க.
யார்? ஆடாச்சி ஓடிவா. ஆறு கட்டப்பாறை.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
யார் அவன்?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார்?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகதான்.
இல்லை இல்லை இல்லை
இல்லை இல்லை இல்லை.
உம்மால பாடு கூட மாட்டிக்கலாம்.
கொலை நான் செய்யவில்லை. இவன் ஒரு வேலையில வெட்டி பயல். என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். அண்ணா, கொலைக்காரன் நான் அல்ல, தீர விசாரிங்கள் இவனை.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்தடா, நிறுத்தி.
என்னடா ஒரு ஏழை எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த மன்னர் இருக்கும் போது குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட ஒத்தவரை பார்த்து ஒரு கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
போது நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா சந்தேகமா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது. எத்தனை பேர் இருக்க அரசவையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை.
கக்கக்க பௌ
இந்த பெண் யாருன்னா எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
தளபதியாரே,
நன்றாக தெரியுமே.
நானா கொலைகாரன்? மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்ய.
பையன் அந்த ஆத்த அறக்கும்.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன். ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன். கையெல்லாம் உதத்துறா.
உள்ள ஒரு கட்டிங்கிறது குடிக்கிறியா?
ஏய், எனக்கு அழகு மேலடா பாவி. டேய், ஒரு சொல்லி எல்லாத்தையும் நீ எடுத்து போற.
தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி நீயே மாட்டி பாப்ப.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
மேலையா பூமாதேவி காலை கலப்பிங்களா?
ஏய், இல்லடா பாவி.
ஓலை உரிப்பாங்க, வாங்கிக்கணுவா.
ஏய், கேளு டேய்.
ரொம்ப நேரம் பாடு உன்னை நம்பி வந்த.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணிகாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவர்தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி,
பொழுதுதான் பட்டப்படி முடித்து தாயாக வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக.
உண்மை.
பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் நான் தேடப் போகிறேன்.
போதும் வார்த்தைகள். அமைச்சரே, இது என்னுடைய நாடு. என் தந்தை என் நாட்டுக்கு மன்னர், நான் என் நாட்டுக்கு இளவரசி.
ஓ,
இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீ யார்?
நாட்டு அமைச்சன் நான்
வாயை மூடும். அப்பா, சரியான முறை விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
தண்டனை எனக்கா?
அப்படி ஆகட்டுமா? கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம்,
சொல்றா சொல்றா சொல்லு பாருடா.
எங்கே
இந்த கொலை நடந்த இடம்.
எங்கே எங்கே?
பையா தாலி அர்த்த பசங்க நாங்க.
ஐயா, இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம் ஐயா, பொற்றாமரை குளம்.
சொல்லி பாரு. தாமரை குளம்.
ஏய்
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். வேணாம் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
ஏய், அது சுத்தமா டீசலே இல்ல அதுல.
டயராவது இருக்குதா இல்லையாடா அதுல?
சமாளிக்கிறேன்.
கொலை நடந்த இடம் அந்த பொத்தாமரை
பொற்றாமரை குளம், பொற்றாமரை.
கொலை
நம் நாட்டிற்கு தண்ணீர்
கொஞ்சம் அதிகம்
உண்மை,
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
மறுக்கப்படாத உண்மை இது.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதானே மன்னா?
உண்மைதான் உண்மைதான்.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
கொலைக்கு சாட்சி.
சாட்சியா?
சாட்சியார்?
தளபதியார் தான் கொலை செய்தார் என்று உரைக்கிறாய். சாட்சி யாரியா? சாட்சி, சாட்சி வேண்டாம்.
இந்த குலைக்கு சாட்சியா? ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. ஐயா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
ஆண்டவா, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
விழுங்குறான்.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கல்லாய் போன மனிதர்களாலே ஆண்டவா, சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
வாங்கடா.
ஐயா,
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் உண்மையை சொல்பவன் சதிகாரி. உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்.
மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
சாட்சி யாரே?
யா
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த கடவுள் தான் சாட்சி.
சபாஷ்.
அந்த அம்மன் கடவுள் தான் சாட்சி.
ஏய்,
மூடி வச்சுக்கிற கடவுளா? என்ன சாமி அது?
குலபையா, அவன் எல்லாத்தையும் பார்த்து இருந்தா நீ பண்ற குறும்பெல்லாம்.
என்னடா சொன்ன அந்த சிறு பையன்?
அந்த கடவுள் மாரியம்மன் சாட்சியா? கஞ்சிக்கு இல்லாத பையன்.
விண்ணைய மண்ணைய கட்டி காக்க கடவுள்
அந்த மாரியம்மன் சாட்சியா?
அந்த கல்லாக இருக்கும் கடவுள் மாரியம் வந்து சாட்சி சொல்லட்டும், நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
கல் உண்மையான வார்த்தை மன்னா. கல்லாக இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் சாட்சி சொல்ல வந்தாங்கன்னா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
அம்மா தாயே,
ஏய், எல்லாருமே மாட்டுவாங்கடா.
ஏய், எல்லாருமே மாட்டுவாங்கடா
எல்லாருமே மாட்டுவாங்க. ஆமா, சாட்சி எனக்கு செல்லுபடியாகாது.
கல்லாக இருக்கும் சாட்சி, கண்ணால் பார்த்த சாட்சி.
இந்த இருந்துகளை அந்த பெண்ணுக்கு உனக்கு என்ன உறவு?
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா? இதோ இருந்து பிணமாக
அழாம சொல்லு,
சிரிக்கிறாங்க அவன். அது
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி.
அழாத சொல்லு. உன்னுடைய தங்கையா?
சூத்திடா எப்பா
உன்னுடைய பெயர்?
சுகந்திடா
என் தங்கச்சி சுகந்தி ஐயா.
உன்னுடைய தங்கை
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா.
சுந்தர்.
சுண்டுலா
தங்கை யார்? சுந்தர்
வெள்ளை சுண்டுலா கருப்பு சுண்டுலா
தங்கைக்காக வாதாடுகிறான். இவன் சாட்சி செல்லுபடியாகாது.
ஏழை சுந்தர்
உண்மைதான். அது மட்டுமல்ல, சாட்சி இல்லாத வழக்கை,
சாட்சி இல்ல.
ஐயா
சாரரம் இல்லாத சங்கீதம், ஏற்று சுரக்கா கூட்டுக்கு உதவாது. உன்னுடைய சாட்சி செல்லுபடியாகாது. எடுத்துக்கணும் நடுறா.
ஐயா ஐயா,
சொந்தக்காரன் சாட்சி சொன்ன சபை ஏத்துக்காது. குர்ரா சண்முகம்
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே ஐயா.
ஐயாவது பொய்யாவது போடா.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
நாடு நாடு
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி
செல்லாதுடா.
செல்லாது
செல்லாது
செல்லாதா ஐயா?
செல்லாது.
ஓடுறா
ஓட ஓட எடுத்துக்கணும் ஓட.
லவடி கபால்
ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்த ஐயா.
எப்பேற்பட்டவரை அவரு மேல குற்றம்
என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா, பச்சை மண்ணையா என் தங்கச்சி.
எவனா சூழி கும்பிட போறான்.
படுபாவி, உன் நாட்டை அமைச்ச அந்த கருணாகம் என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொள்ள செய்து விட்டான் ஐயா.
மீண்டுமா
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா.
சாட்சி இல்லாமல் நீதி வழங்க முடியாது.
ஐயா, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னர்களா வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனே தேர்க்கல் கொண்டாட மனித சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தரித்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
மன்னா
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையை பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
ஐயோ ஐயோ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
மகாராணி,
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம்.
நான்பா இன்ஜின் ஓடிக்கிற மாதிரி ஓடிக்கிறேன்.
ஐயா, என் தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா. என் தங்கச்சியை பிரிந்து நான் துடிக்கிறேன் ஐயா.
என் தங்கைக்கு சரியான நீதி வழங்காததால், என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்காததால், என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் துடிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறிருந்து சாபத்தை தர போறியா, என் வயிறிருந்து சாபத்தை தர போறேன்.
சாபமா? அம்பனின் சாபமா?
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் தவிக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனைவிழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவாய்.
இறைவா,
இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த.
தூக்கி ஓடுறா.
ஏய் மனோன்மணி, அந்த ஏழை கொடுத்த சாமி எனக்கு பலிக்குமா?
சாபத்தை அழைத்து விட்டாரே.
முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் எடுத்து சொல்லி சரியான தீர்ப்பு வழங்கவில்லையே. என்னுடைய தங்கையை பிரிந்து நான் எப்படி வாடுகிறேனோ அதே போன்று அனைத்து விழுந்தடி வாழ வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டாரே.
அண்ணா பாருங்கள் இப்படி.
தளபதியாரே, ஏழையின் சாபம் பலிக்குமா?
அண்ணா, ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு பலிக்க போகிறதா?
எனக்கு பலிக்குமா?
உனக்கு கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உன்னை நம்பித்தான் போகிறேன்,
நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? புறப்படுங்கள்,
உன்னைத்தான் நம்பித்தான் நம்பிக்கையோடு போகிறேன்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்படுங்கள்.
மனோன்மணி.
அமைச்சரே,
என்ன
ஓய், பையன் தனியா
என்ன
என்ன
தனியா மாட்டினுக்கிறாமா?
என்னை வழிமடக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது?
ஏன் எதற்காக?
புரியல.
ஏன் எதற்காக வழி மடக்கிறாய்?
ஏனென்றால் இந்த கொலையை நீங்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
நானா
ஆமா.
சிரிக்காத. வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன வேண்டாம்? அதான் என்ன?
இந்த கொலையை நான் செய்தேன் சொல்கிறாளே, எப்படி?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் அவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவர்தான் செய்திருக்க வேண்டும்.
பாடுபோலுதான் உழைத்துக்கிறோம். நான் எவ்வளோ நாள் சொல்லுவேன், நாடகம் முடிச்ச பேர் குடிடா குடிடா, நானா மாதிரி காக்கா இருக்கிறேன். வாட்டர் can எடுத்துக்கணும் ஒன்னேடா பின்னாடி. அம்மா மன்னிச்சு விடு, ஏதோ அமைச்சர் குச்சி போட்டு ஓடிட்டுக்கிறோம்.
ஏய், அப்படியே நம்ப போறாங்க எல்லாரும் பாவி.
18 கொடுத்தாங்க, பாதி இல்லை 18.
அது எத்தனை உன் பேக்கில் இருக்குதோ யாருக்கு தெரியும்?
தப்பா எடுத்துக்காது, ஒரு பெரிய குற்றமா?
இது உனக்கு குற்றமாக தெரியவில்லையா?
நம்ம அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான். காயில 1.75 பங்கு கேட்கறான், அட்வான்ஸ் 2,32,000 கேட்கறான்.
யாரு அது?
2 லட்சத்தி சுப்ராய
ஏய், நல்ல மனுஷனா பாவி அவரு.
போய்க்கிறாடா.
அவரை பத்தி தெரியாது பேசிக்கிறீங்க நீங்க.
கேட்டு பாரு, சொல்றேன் பாரு, கேட்டு பாரு.
சரி, எதெல்லாம் புகட்டும். என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
எதற்காக?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது கண்ணிவை எப்படி கண்ணை காக்கிறதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
சபா
நீதிமன்றத்துல இவரை எதிர்த்து நான் பேசக்கூடாதா?
இப்போது கூட கூறுகிறேன், அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது
சொல்வதற்கு
இல்லை என்றால்
இல்லை என்றால்
என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. ஜாக்கிரதை.
போது வார்த்தைகள்.
மிரட்டி பார்க்கிறாயா?
அமைச்சரே, இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
என்ன என்னடா போற?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம் என்றால் ஒரு நாள் நிச்சயமாக என்னுடைய தந்தையிடத்தில் அகப்படுவாய். என் தந்தை உனக்கு சரியான தண்டனை வழங்குவார்.
நானா
வருகின்றேன்.
என்ன சொல்ல போறா? என்ன
ஓடா ஓடி பூரா முட்டிச்சாரு ஓடி காலையில அம்பகத்துல 800 ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஐயோ, ஒரு பொட்டை சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறார்?
தர்மத்தின் வாழ்வதனை
சுகுத்து கை ஓமா
தூது கவம் என்று சொல்லிவிட்டு போகிறார். பொட்டை
கேட்டால அவ கூட போய் சண்டை போடத்தான்.
விட மாட்டேன் அவளை.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும் நம்ம தாலி அந்த இளவரசி சந்திக்கிறேன்.
அடா தாலி அறுத்த பாடி
தனிமையில் வருவாள் அவள், பார்த்துக் கொள்கிறேன்.
ஓட அடியேடு.
புறப்படு.